ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இரும்பு சத்தும் கண்ணுக்கு குளிர்ச்சியும் தரக்கூடிய சிவப்பு பொன்னாங்கண்ணி கீரையை வச்சு ஒரு பொரியல் எப்படி செய்யலாம்னு பார்க்கலாமா? கீரையை ஆஞ்சிட்டு நல்லா சுத்தப்படுத்திட்டு ஒரு மூணு தடவை தண்ணியில் இந்த மாதிரி வாஷ் பண்ணிக்கோங்க. கீரையில் இருக்க மண்ணெல்லாம் நல்லா போகும்படியாக நல்லா கழுவிக்கோங்க. கழுவிட்டு இந்த மாதிரி சின்ன சின்னதாக கட் பண்ணிக்கோங்க. ஒரு பேன் அடுப்பில் வச்சுக்கோங்க. நல்லெண்ணெய் ஊற்றிக்கோங்க. அதில் கடுகு, உளுந்தம்பருப்பு தாளிச்சுக்கோங்க. காரத்துக்கு ஏற்றபடி சிவப்பு மிளகாய் சேர்த்துக்கோங்க. அதோட வெங்காயம் சேர்த்து தாளிச்சுக்கலாம். வெங்காயம் நல்லா பொன்னிறமாக வதக்கி விட்டுருங்க. வெங்காயம் நல்லா வதங்கினதும் நம்ம கழுவி கட் பண்ணி வச்சுருக்கிற கீரையை இதோட சேர்த்துடலாம். கீரையை ஒரு ரெண்டு நிமிஷம் போல் நல்லா பரட்டி விட்டுக்கோங்க. கீரை வேகிற அளவுக்கு தண்ணி இதில் சேர்த்துக்கலாம். முதல்ல ஒரு கிளாஸ் தண்ணி ஊற்றிக்கிறேன். இதோட தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துடலாம். மஞ்சள் பொடியும் சேர்த்துக்கலாம். கீரை வேகாத மாதிரி இருந்ததுன்னா இன்னும் கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கோங்க. இந்த மாதிரி கரண்டியை வச்சு குத்தி பார்க்கும்போது நம்மளுக்கே தெரியும் வெந்திருக்குதா வேகலையான்ட்டு. கீரை நல்லா வதங்கினதும் துருவின தேங்காய் போட்டு நல்லா ஒரு ரெண்டு நிமிஷம் வதக்கிட்டு இறக்கி வச்சுருங்க.